அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு தோற்றால்தான் வெற்றி. தோற்றால்தான் வெற்றி துவளாதே என்றும், தோற்றால்தான் வெற்றி துவளாதே என்றும், துவண்டாலே போச்சு துடித்திடுமே நெஞ்சம். கேட்டால்தான் கிடைக்கும் கேள்வி ஞானம் உனக்கும், கேட்டால்தான் கிடைக்கும் கேள்வி ஞானம் உனக்கும், கேளாது போனால் வாழ்நாளும் வீணே. பட்டால்தான் புரியும் படும் துன்பம் எல்லாம், பட்டால்தான் புரியும் படும் துன்பம் எல்லாம், தொட்டாலே சுடுமே துடுக்காக இருந்தால். வீழ்ந்தாலும் எழுநீ வென்றாக வேண்டும், வீழ்ந்தாலும் எழுநீ வென்றாக வேண்டும், வீண்வம்பு எல்லாம் வந்தாலும் விரட்ட. விழிப்போடு இருந்து துடிப்போடு இறங்கு, விழிப்போடு இருந்து துடிப்போடு இறங்கு, நல்லவனாயிருந்து வல்லவனாய் வாழு. புன்னகை நீ புரிந்து புவி போற்ற வாழ்ந்து, புன்னகை நீ புரிந்து புவி போற்ற வாழ்ந்து, நன்மைகளைச் செய்து நலமோடு வாழு. வித்தகனாய் வாழ்ந்து விவேகமாய் நடந்து, வித்தகனாய் வாழ்ந்து விவேகமாய் நடந்து, வெற்றி கொள் எதிலும் பற்றுடனே மகிழு. நலிந்தோரைக் கண்டால் நலம் காண உதவு, நலிந்தோரைக் கண்டால் நலம் காண உதவு, எளியோரை என்றும் இகழாமல் புகழு. தோற்றால்தான் வெற்றி துவளாதே என்றும், துவண்டாலே போச்சு துடித்திடுமே நெஞ்சம். கேட்டால்தான் கிடைக்கும் கேள்வி ஞானம் உனக்கும், கேளாது போனால் வாழ்நாளும் வீணே. பட்டால்தான் புரியும் படும் துன்பம் எல்லாம், தொட்டாலே சுடுமே துடுக்காக இருந்தால். வீழ்ந்தாலும் எழுநீ வென்றாக வேண்டும், வீண்வம்பு எல்லாம் வந்தாலும் விரட்ட. விழிப்போடு இருந்து துடிப்போடு இறங்கு, நல்லவனாய் இருந்து வல்லவனாய் வாழு. புன்னகை நீ புரிந்து புவி போற்ற வாழ்ந்து, நன்மைகளைச் செய்து நலமோடு வாழு. வித்தகனாய் வாழ்ந்து விவேகமாக நடந்து, வெற்றி கொள் எதிலும் பற்றுடனே மகிழு. நலிந்தோரைக் கண்டால் நலம் காண உதவு, எளியோரை என்றும் இகழாமல் புகழு. நலிந்தோரைக் கண்டால் நலம் காண உணவு. வணக்கம்.